பிள்ளை உங்களுக்கு உழைத்திட ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்லி captain அவர்களின் அன்பு புதல்வர், captain அவர்களின் அன்பு புதல்வர் அருமை அண்ணன் Vijaya Prabhakaran அவர்கள் சிரித்த முகத்தோடு வருகிறார். உங்களுக்கு உழைத்திட எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்லி இதோ வருகிறார். உங்கள் வெற்றி.
நெசவு தொழில் ஜாஸ்தி இருக்கு. நெசவாளர்கள் தான் நீங்க ஜாஸ்தி இந்த இந்த தொகுதியில. அனைத்து நெசவாளர்களுக்கும் இங்க என்ன சொல்லுறேன்னா, virudhunagar பாராளுமன்ற தொகுதியில கண்டிப்பாக ஒரு ஜவுளி பூங்கா அமைக்கப்படணும். அது மட்டும் இல்லாம NIFT college, fashion technology NIFT காலேஜும் இங்க வரணும். அதனால பெண்கள் இதனால நிறைய பயன்படுவாங்க. அவங்க ஃபேஷன் டெக்னாலஜி ஏன் இதை சொல்றேன்னா, இருபது வருஷமாக virudhunagar தொகுதியில தான் படிப்பு எண்ணிக்கை வந்து முதல் இடத்துல இருக்கு. ஆனா இங்க ஒரு கலைக்கல்லூரி இல்ல. அதனால இங்க நிச்சயம் இந்த இரண்டுமே வந்தா இங்க சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இங்க பெனிஃபிட் ஆகும். நீங்க அனைவரும் இந்த தேர்தல் சிந்திக்கணும். இரண்டு முறை congress வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க. ஆனா உங்களுக்கு என்ன செஞ்சால் மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். ஆனா இந்த முறை ஒரு இளைஞனா உங்க முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு வேலை பார்க்க தயாரா இருக்கிறேன். இன்னைக்கு sattur தொகுதியிலயோ sivakasi தொகுதியிலயோ வந்து வீடு எடுத்து இங்கே தங்கி உங்களோட உழைக்க தயாரா இருக்கிறேன். இது வேற வேட்பாளர் மாதிரி ஏதோ சொல்லிட்டு போக மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேணாம். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி போல வாசம் மாற மாட்டோம். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க சேவை செய்ய தயாரா இருக்கேன். ஆறு தொகுதியிலுமே ஆபீஸ் போட தயாரா இருக்கிறோம். இன்னும் நிறைய கிராமத்துக்கு போனோம், அதுக்குள்ள முன்னாடி இருந்து சிக்னல் கொடுக்குறாங்க, போதும் போதும் கிளம்பலான்ட்டு. அதனால ஏப்ரல் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். முரசு சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன்ல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கையை கெத்தாக நாங்க பாத்துக்க தயாரா இருக்கிறோம்.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
ஏ வீரபாண்டி கட்டபொம்மு ஊம தொரைய பாரு, அட வெள்ளைய தேவன் வீர முழக்கம் எதிரொலிய கேளு. வந்தாரையா captain வந்தாரையா, வரலாற்றில் இடம் பிடிக்க போறாரையா. வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
மொழிப்போர் தியாகியை போல் captain வந்தாரு, முன்னேற்ற கொள்கைகளை தாங்கி நின்னாரு. மொழிப்போர் தியாகியை போல் captain வந்தாரு, முன்னேற்ற கொள்கைகளை தாங்கி நின்னாரு. ஏ ஓட்டு போட்டு கேப்டனை நீ ஜெயிக்க வச்சு பாரு, ஊமை கூட பேசிடுவா உண்மை தமிழை இவரு. தேவை அறிந்து தெய்வம் அது தந்த தலைவன் நமக்கு, தேவை அறிந்து தெய்வம் அது தந்த தலைவன் நமக்கு. கோழை கூட வீரனாவான் captain சொல்லை கேட்டு.
கோழை கூட வீரனாவான் captain சொல்ல கேட்டு.
வாராரையா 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 வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
மருது பாண்டியர் போல் மனம் துணிந்தாரே, மனித நேயம் வாழ உயிர் கொடுப்பாரே. மருது பாண்டியர் போல் மனம் துணிந்தாரே, மனித நேயம் வாழ உயிர் கொடுப்பாரே. ஏ எல்லா மதமும் சம்மதம் என்று ஏற்றுக்கொள்ளும் மனசு, பொல்லாததை கண்டால் captain பொசுக்கி விடும் நெருப்பு. புத்தர் காந்தி வழியில் நம்ம புரட்சி கலைஞர் வந்தார், புத்தர் காந்தி வழியில் நம்ம புரட்சி கலைஞர் வந்தார். பொன்னும் மணியும் விளையும் பூமி போல ஆகும் நாடு,
பொன்னும் மணியும் விளையும் பூமி போல ஆகும் நாடு.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
ஏ வீரபாண்டி கட்ட பொம்மு ஊம தொரைய பாரு, வெள்ளைய தேவன் வீரம் முழக்கம் எதிரொலிய கேளு. வந்தாரையா captain வந்தாரையா, வரலாற்றில் இடம் பிடிக்க போறாரையா. வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா. வாராரையா வாராரையா வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஇஅதிமுக, தேமுதிக, ஃபார்வர்ட் பிளாக், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறணும். அஞ்சு வருஷம் முன்னாடி அழகர் சாமி அண்ணனுக்கு இதே தெருல ஓட்டு கேட்டு வந்தேன். இன்னைக்கு வேட்பாளராக நான் இந்த வாட்டி வந்து நிக்கிறேன். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் அஞ்சு வருஷம் முன்னாடி captain நம்மளோட இருந்தார். ஆனா இந்த நேரத்தில் captain நம்ம கூட இல்ல. இருந்தாலும் இன்னைக்கு captain மறைந்து நூறு நாள் ஆச்சு. இன்னைக்கு captain நூறாவது நாள் அஞ்சலி. இன்னைக்கு அவரை போய் பார்க்க முடியாம உங்க முன்னாடி வந்து நிக்கிறதுனா அது உங்களுக்கு உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிற ஒரு வேட்பாளரா இன்னைக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன். நிச்சயம் மக்களாக நீங்கள் அனைவரும் இந்த நேரத்தில் உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சதறாமல் எல்லாரும் முரசு கொடுக்கணும் நான் இருகை கூப்பி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நெச நெசவர் நெசவாளர்கள் தான் சுத்தி இந்த இடத்துல இருக்காங்க. நிச்சயம் இங்க வந்து ஒரு ஜவுளி பூங்காவும் நிஃப்ட் காலேஜ் கண்டிப்பாக வரணும். வந்தாதான் இங்க இருக்கிற அவங்க பெண்களுக்கும் ஒரு நல்ல ஒரு படிப்பு நாலேஜ் வரும். நெசவாளர் நெசவாளருக்கும் நிச்சயமாக இதனால் நல்லா பயன்படுவீங்க. இன்னும் சொல்லிட்டே போகலாம், நிறைய கிராமம் இருக்கு. அதனால நான் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். என்னைய உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக நான் உழைக்க தயாரா இருக்கிறேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் எதுவாக இருந்தாலும் செய்ய தயாரா இருக்கேன். ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் எல்லா வாழ்க்கையும் கெத்தா இருக்கும். சரி, வர அனைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் பூக்கடை முருகேசன், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். இந்த virudhunagar மாவட்டத்தின் சார்பா.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இப்ப விருதுநகர்ல வேட்புமனு தாக்கல் பண்ணி எல்லாருமே இப்ப வேட்பாளர் களத்துல இறங்கிட்டாங்க.
ஆமா,
இதுல ராதிகா சரத்குமார், captain சார் பையன், மாணித்தார் மூணு பேர் போட்டி போடுறாங்க. நம்ம தொகுதியை பொறுத்த மட்டும் இப்ப யாருக்கு கருத்து கணிப்பு அதிகமா இருக்கு வெற்றி பெற?
மக்களோட எண்ணங்கள் வந்து captain மாதிரி ஒரு நபர் வரணும். ஏன்னா கேப்டனத்தை இழந்துட்டோம் ரொம்ப காலமா. அவருக்கான வாய்ப்புகளையும் அவருக்கான அங்கீகாரத்தையும் கொடுக்க முடியலன்னு மனக்குமுறலோட தான் இருக்காங்க மக்கள்.
ம்.
அதை நல்லபடியா பிரச்சாரங்களை பண்ணி அறுவடை பண்றதுக்கு தேமுதிகவும் சரி அதிமுக கூட்டணியும் சரி நல்ல ஒரு நல்ல ஒரு ஏற்பாடோட நல்ல நல்ல ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு வராங்க. மக்களும் நல்ல ஒரு ஆதரவு தர ரெடியா இருக்காங்க. இருந்த போதிலும் அண்ணா திமுக கூட்டணிக்காரங்க வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை திசை திசை திருப்பிடலாம்னு ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு வராங்க.
வராங்க. அது எப்படி சார் பலிக்குமா? பொதுமக்கள்
மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரூபா வந்து இரநூறு முந்நூறு ஒரு ஒரு நாள் கூலி கூட கிடையாது, அஞ்சு வருஷம் நம்ம அவன்டா நம்ம அடகு வைக்கவா நம்மளா அப்படிங்கிற எண்ணங்கள் மக்களுக்கு வந்துருச்சு, விழிப்புணர்வு வந்துருச்சு.
ம்
இந்த இந்த முறை வந்து கண்டிப்பான முறையில பிரபாகரனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து மக்கள்கிட்ட நிறைய நிறைய எண்ணங்கள் வந்துருச்சு.
வந்துருச்சு. இப்போ வந்து அதிமுக கூட நம்ம சேர்ந்து வேலை பார்க்குறோம். அவங்களுடைய ஒற்றுமை, நம்ம ஒற்றுமையா சேர்ந்து நம்மளுக்கு ஒருங்கிணை பண்றாங்களா?
நல்லா வேலை பார்க்காங்க அதிமுககாரங்க வந்து கூட்டணி தர்மத்தை மதிச்சு நல்ல ஒரு வேலைகளையும் நல்ல சப்போர்ட்டையும் எல்லா இடத்துலையும் நமக்கு உண்டான அங்கீகாரத்தையும் கொடுக்குறாங்க.
ம்
அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. பிரபாகரனுக்காக நாங்கள் எவ்வளவு உள்ள உள்ளன்போட வேலை பார்க்கோமோ அதே உள்ளன்போட நம்ம முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜில இருந்து கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல வேலைகளை செய்யறாங்க.
வேலை பார்க்குறாங்க. அப்ப இந்த வருஷம் virudhunagar தொகுதியில முரசு கொட்டும்
கண்டிப்பான முறையில பிரபாகரன் குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அதிகமா இருக்கு.
Thank you.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.